மதுரவாயல், ஆலப்பாக்கம் இந்த ரெண்டு ஏரியாலையும் நிறைய தொழிற்சாலைகள் இருக்குது. ஏகாம்பரம் எஸ்டேட்டு, கணேஷ் எஸ்டேட்டு, இந்த மாதிரி பெரிய பெரிய எஸ்டேட் பகுதிகளில் நிறைய தொழிற்சாலைகள் இயங்கிட்டு இருக்கு. இந்த தொழிற்சாலைகளில் முறையான வரி மதிப்பீடு செய்து மாநகராட்சிக்கு சேர வேண்டிய வரி ஒழுங்காக போய் சேருதா அப்படின்னு கேட்டால் இல்லை, அங்கே பெரும் அளவில் வந்து வரி ஏய்ப்பு செய்வதாக தகவல்கள் வந்துட்டே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வரி ஏய்ப்புக்கு மாநகராட்சி அதிகாரிகளும் சரி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர்களும் சரி துணை போகிறாங்க. முறையாக எத்தனை தொழிற்சாலைகள் இருக்குது, அதில் எத்தனை பேர் வரி செலுத்துகிறாங்க, எத்தனை பேர் வரி செலுத்தலை, எத்தனை பேர் வந்து வரியை ஏ ஏமாற்றி கம்மியாக செலுத்துகிறாங்க அப்படிங்கிற கணக்கெடுப்பு முதல்ல செய்யணும் வளசரவாக்கம் மண்டலத்தை பொறுத்த மட்டும். அது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர் ஒரு கான்ட்ராக்ட்காரரை பத்து லட்சம் கேட்டு மிரட்டி அவர் வந்து கம் அந்த கான்ட்ராக்ட்காரர் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் திமுகவிலிருந்து உறுப்பினர் பதவி, அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து கூட தற்காலிகமாக நீக்கியிருக்காங்க. ஆனால் நிரந்தரமாக நீக்கலை. பாவம் என்ன, இந்த கவுன்சிலர் மாட்டிக்கிட்டாரு, அதனால நீக்கிட்டாங்க. ஆனால் மாட்டாமல் நிறைய கவுன்சிலர் சுற்றிட்டு தான் இருக்காங்க. அவங்க எப்போ வேணாலும் மாட்டலாம். இதில் நம்ம மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பெண் கவுன்சிலர்கள் இருக்காங்க. இந்த பவு பெண் கவுன்சிலர்களுக்கு வந்து முறையாக என்ன வேலை நடக்குது, அதுக்கு எவ்வளவு கமிஷன் போகுது, எவ்வளவு இது நடக்குது அப்படிங்கிற விவரம் தெரியுமா தெரியாதான்னு கூட நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே கமிஷன், வரி ஏய்ப்பு, லஞ்சம் இது மாதிரி தான் வளசரவாக்கம் மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து செயல்கள் நடந்துக்கிட்டே இருக்கன இருக்குது. ஸோ மக்கள் நம்மளும் நம்மளுக்கு ஏரியாவுக்கு ரோடு போட்டிருக்காங்களா, அது எத்தனை தடவை போட்டிருக்காங்க, எத்தனை தடவை ரிப்பீட் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு பில் பண்ணியிருக்காங்க இப்படிங்கிற ஒரு தேடல் இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கான உரிமைகள், நம்ம செலுத்துகிற வரி நமக்கான பயன்பாட்டில் வந்து முடியும். நன்றி.